இந்த வீடியோவை வைத்துதான் தேவகவுடா, குமாரசாமி, மதசார்பற்ற ஜனதாதளுடைய தலைவர்கள் மிரட்டப்பட்டு அவர்களை வந்து கூட்டணியில நீங்க சேரணும், எங்களுடைய கூட்டணியில நீங்க இருக்கணும்.
ஓ, என்ன சார் சொல்றீங்க
இங்க ஆமாங்க, தன் பேரனுடைய வீடியோ வச்சு தேவகவுடா மிரட்டப்பட்டாரா? குமாரசாமி மிரட்டப்பட்டாரா? மதசார்பற்ற ஜனதாதளுடைய தலைவர்கள் மிரட்டப்பட்டார்களா? பதில் சொல்லுங்க. இப்படி கேட்கிறாங்களா இல்லையா? அந்த செய்தி வெளியே வந்திருக்கா இல்லையா? தன் தாய் வழி சொந்தக்காரருடைய பிள்ளை கை வச்சிருக்காரு. தன்னுடைய சின்னம்மா, சித்தின்னு சொல்லுவாங்கல்ல, பெரியம்மா சின்னம்மாவே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அவரும் ஒன் ஆஃப் the complaint, இவரை கொண்டு உள்ள போடுங்க அப்படின்னு. அப்ப இவ்வளவுக்குள்ள வக்கரப்படுத்தி கொண்டவனுக்கு வந்து இந்த மாதிரியான 3000 பெண்களை சீரழித்த ஒரு வக்கர புத்திக்காரனுக்காக நீ எப்படி பிரச்சாரம் பண்ண வந்த? அப்ப நீ தான் பாலியல் ஜல்சா கட்சி. பிஜேபி பத்தி நமக்கு நல்லா தெரியும், பாலியல் ஜல்சா கட்சி. இந்த ஹனி டிராப் மேட்டர் எல்லாம் வந்து
சார்? அண்ணாமலைக்கு இதுக்கு என்ன சார் சம்பந்தம்? அண்ணாமலைக்கு இதுக்கு என்ன சார் சம்பந்தம்?
என்னங்க நீங்க அண்ணாமலைக்கு இதுக்கு என்ன சம்பந்தமா? அத்தனைக்கும் தாயகமே வந்து annamalai தானேங்க. ஹனி டிராப்பின் தாயகமே annamalai தான். இது மாதிரி பிரச்சனைகள் யாரும் செய்யவில்லையா நாட்டுல? இந்த மாதிரி எந்த குற்றமா வந்து இப்படி பேசுறாங்க குமாரசாமி. அது என்னப்பா சந்திரமுகியா மாறி நிக்கிறீங்களப்பா?
குறிப்பாக கூட்டணி கட்சி, அதனால வந்து ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்கன்ற மாதிரியான ஒரு பேச்சு பரவலா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து தேசிய மகளிர் ஆணையம் உடனடியா வந்து நோட்டீஸ் எடுத்திருக்காங்க. உடனே கைது சொல்ல சொல்லி ஆர்டர் ஆயிருக்கு.
தேசிய மகளிர் ஆணையம் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, பாராட்டுகிறோம். ஆனா அமித்ஷா இதை அரசியல்ல பண்றாரு. அமித்ஷா என்ன சொல்றாரு? Annamalai ஜின்னு சொல்லிக்கிறோம்.
என்ன சொல்றீங்க?
தம்பி annamalai ஒரு மாதிரியா இருக்கும். Annamalai ஜி அவர்களே, கொஞ்சம் உங்க முகத்தை கொஞ்சம் காமிங்களேன், இதுலதான் நீங்க தானே மாஸ்டரு. ரேவண்ணா நோடில்லா, karnatka நோடில்லா, அதே மாதிரி பென் டிரைவும் நோடில்லான்னு போயிருவாரு. இதுல என்னன்னா ஒரு உள்குத்துவா நடந்திருக்கு என்று சொல்கிறார்கள்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கர்நாடகாவே பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு நம்ம ஊர்ல பொள்ளாச்சி சம்பவம் பெரும் பேசும் பொருளாக மாறிச்சு. அதனுடைய வக்கிரம், அந்த தழும்பு இதுவரை ஆறவில்லை. அதற்கான நீதியும் கூட இன்னும் சரியான முறையில் கிட்டவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனா இன்னைக்கு பெங்களூரவே, குறிப்பாக கர்நாடகத்தை உலுக்கி எடுத்திருக்கிறது prajwal revanna.
குறிப்பாக யார் என்றால் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரன். அது ஒரு பெரிய அளவுக்கு அதற்கு ஆதரவாக modi வாக்கு சேர்த்ததும் பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. பிரியங்கா கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். முதல்ல இதை எப்படி பாக்குறீங்க?
கூடா நட்பு கேடாய் முடியும் என்று சொல்வார்கள். மதசார்பற்ற ஜனநாயக கட்சியுடைய மாதாஜா பொறுத்தவரையில தேவகவுடா வந்து ஒரு டெமோக்ராட்டிக் ஒரு முகம் இருந்தது அவருக்கு. ஏன் வந்து இவ்வளவு முட்டு கொடுத்து பாஜகவோடு ஏன் சேர வேண்டும்? பாஜக பத்தி அவருக்கு தெரியுமா தெரியாதா? தேவகவுடா அவர்களை வந்து மூத்த அரசியல்வாதிலாம் சப்ப கட்டல கட்டல. இவன் பண்ணது வந்து சுத்த அயோக்கியத்தனம். நீங்க பொள்ளாச்சின்னு சொன்னீங்கள, வந்து 100 பொள்ளாச்சிக்கு சமம் தோழர். 3000 வீடியோ தோழர் அந்த பென் டிரைவை கைப்பற்றிருக்கிறார்கள்.
ம். ம்.
3000 வீடியோல வந்து அந்த பரத்வாஜ் ரேவண்ணா வந்து இருக்காப்ல. எவ்வளவு அசிங்கமாக இருக்கிறது. எந்த அளவுக்கு கொண்டா கரடியே காரி துப்பின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கரடியே காரி துப்பி. இன்னைக்கு அமித்ஷா இந்த பேட்டி நான் கொடுவதற்கு முன்னாடி இத அஸ்ஸாம்ல கவுஹாத்தியில இதை கேட்கிறாங்க, என்னங்க உங்க கூட்டணியில இருக்கிறீங்க, karnatka ல 28 சீட்ல நீங்க வந்து பிரச்சாரம் பண்ணிருக்கீங்க, modi ய நீங்களாம் போய் பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள், பண்ணி இருக்கிறீர்கள், எலெக்ஷன் நடக்க வேண்டி இருக்குது கொஞ்சம் தொகுதியில, அப்ப அதுல வந்து எப்படி நீங்க வெற்றி பெறுவீங்கன்னு சொல்லும் போது நிச்சயமாக சட்டம் தன் கடமையை செய்யும், அவரை வந்து பார்ட்டில இருந்து நீக்கணும், அவரை வந்து கொந்தளிக்கிறார் அவர் அமித்ஷா.
ம். ம். ம்.
என்னமோ இவர் உத்தம புத்தர் மாதிரியும், புரியுதா?
ஓ,
அப்ப ரேவண்ணாவை பொறுத்தவரையில ஏற்கனவே DK Sivakumar அவரிடம் 6 மாதத்துக்கு முன்னாடியே இவரை பற்றிய எல்லா தகவல்களையும் அளிக்கப்பட்டு விட்டது. அளித்தது யார் என்று கேட்டாதான் $100 மில்லியன் கொஸ்டின். என்னுடைய தம்பி annamalai, நான் annamalai பொறுத்த வரைக்கும் உங்க நமக்கெல்லாம் தம்பி தான், annamalai ஜின்னு சொல்லிக்கிறோம்.
என்ன சொல்றீங்க?
தம்பி annamalai ஒரு மாதிரியா இருக்கும். annamalai ஜி அவர்களே கொஞ்சம் உங்க முகத்தை கொஞ்சம் காமிங்களேன், இதுலதான் நீங்க தானே மாஸ்டரு.
ம்.
ரேவண்ணா நோடில்லா, karnatka நோடில்லா, அதே மாதிரி பென் டிரைவும் நோடில்லான்னு போயிருவாரு. இதுல என்னன்னா ஒரு உள்குத்துவா நடந்திருக்கு என்று சொல்கிறார்கள். இவ்வளவு பென் டிரைவை அந்த பரத்வாஜுடைய அந்த அவருடைய பேரை, அவர் பேரே வாயில் நுழைய மாட்டிருக்கு.
ஓ.
அவர் ஹாசம் தொகுதியில வர நிக்கிறாரு. அதுக்காக modi முட்டு கொடுத்து பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்கிறாரு.
ம்.
எம்எல்ஏவா இருந்திருக்காரு, இப்ப எம்பியா இருக்காரு, வெறும் 33 வயசு ஒரு இளைஞர் தான். அப்ப இவ்வளவு அக்கற வக்கர புத்தியும் நடந்திருக்காரு. இப்ப என்ன, இப்ப மத சார்பு நமக்கு ஜேடியூக்கு அவங்க என்ன செய்யறாங்கன்னா எல்லாரும் கேள்விகள் தொலைக்கிறார்கள். தலையிலே கையை வைத்துக் கொண்டு தேவகவுடா நின்று கொண்டிருக்கிறார். இதுதான் அப்படிதான் பார்க்கிறது. அசிங்கம், அவமானம், இது போன்ற ஆட்கள் எல்லாம் பொது வாழ்வுல வந்து தன்னாலே ஒதுங்கிறது நல்லது. இல்லை என்று சொன்னால் சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும்.
குறிப்பாக கூட்டணி கட்சி அதனால வந்து ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்கன்ற மாதிரியான ஒரு பேச்சு பரவலா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து தேசிய மகளிர் ஆணையம் உடனடியா வந்து நோட்டீஸ் எடுத்திருக்காங்க, உடனே கைது சொல்ல சொல்லி ஆர்டர் ஆயிருக்கு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதாங்க திரும்ப அதே கேள்விக்கு அதே நோக்க பதில் சொல்றேன். இப்ப தேசிய மகளிர் ஆணையம் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, பாராட்டுகிறோம். ஆனா அமித்ஷா இதை அரசியல்ல பண்றாரு. அமித்ஷா என்ன சொல்றாரு, karnatka ல இருக்கிறது எங்க கவர்மெண்ட் இல்ல, பிஜேபி கவர்மெண்ட் இல்ல, காங்கிரஸ் கவர்மெண்ட் தானே இருக்கு, சித்தராமையா தானே முதலமைச்சரா இருக்கிறாரு, ஏன் நான் வந்து நடவடிக்கை எடுக்கல கேக்குறாங்க. எலெக்ஷன் நடந்து கொண்டிருக்கிறது. எலெக்ஷனுடைய அந்த அந்த அது எந்த கவர்மெண்ட்டுக்குமே பவர் கிடையாது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு. ஒட்டுமொத்தமா தேர்தல் ஆணையம் தான் இதை கவனிக்க வேண்டும். புகார் மனு இன்றைக்கு தான் காலையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி வந்து முதலமைச்சர் தலையில போடுறீங்க? உங்க கூட்டணி கட்சி தலைவர் அவரு, உங்களுடைய கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் அவரு, அவருக்கா நீங்க பிரச்சாரம் பண்ணிருக்கீங்க. இவ்வளவு ஒழுக்கம் கட்டவனை கொண்டு போய் என்ன செஞ்சிருக்கீங்க? நீங்க வேட்பாளரை அறிமுகப்படுத்திருக்கீங்க. நீங்க வெக்கப்படாம இதுலயும் கூட வந்து நான்காம் தர அரசியல் பணியாளர் அமித்ஷா. இப்ப இத கேள்வி யாருக்கு வருது? குமாரசாமிக்கு வருது. முன்னாள் முதல்வர் குமாரசாமியை நோக்கி என்ன செய்றாங்க, மைக்கை நீட்டுறாங்க, பத்திரிகை என்ன செய்ய போறீங்க கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு, அவராரு கொந்தளிக்கணுமா இல்லையா? அதாவது கட்சியிலிருந்து நீக்கி இருக்கிறார்கள், டெம்பரரி சஸ்பெண்ட். இந்த கேஸ் இந்த வழக்கு முடியும் வரை அவர் ரவண்ணாவை வந்து என்ன செய்யக்கூடாது, கட்சியில சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி நீக்கி வைத்திருக்கிறார்கள்.
சரி.
அப்ப வந்து இதை பெருசா நாங்க நீக்கவில்லையா, நீங்க ஏன் அவசரப்படுகிறீர்கள்? இது மாதிரி பிரச்சனைகள் யாரும் செய்யவில்லையா? நாட்டுல இந்த மாதிரி எந்த குற்றமா வந்து இப்படி பேசுறாங்க குமாரசாமி. அது என்னப்பா சந்திரமுகியா மாறி நிக்கிறீங்களப்பா? நாங்க வந்து தேவகவுடா மீது குமாரசாமி மீது ஏதோ ஒரு விஷயத்துக்காக கான்ஃபரன்ஸ்ல போய் நின்று அந்த பிஜேபியில போய் நீங்க ஒட்டிக்கிட்டீங்க நம்ம பாக்குறோம். இப்ப இங்க இருக்காங்க இல்ல, இருந்தாங்கல்ல அதிமுக அண்ணன் எடப்பாடியார் தர்ம சங்கடமான சூழ்நிலை போய் ஒட்டினாரா இல்லையா?
என்னாச்சு?
இப்ப நல்ல மண்டையில குட்டு போட்டு வெளியே வந்துட்டாரு. அது போலதான் தேவகவுடா குமாரசாமி எல்லாம் அங்க ஒட்டிக்கிட்டு இருக்காருன்னு பார்த்தோம்னா அவரு சந்திரமுகியா மாறி நின்று அவர் என்ன செய்றாரு, பதில் சொல்றாரு. ஏன் நீங்கள் அவசரப்படுகிறீர்கள், உடனடியா நாங்க ஆக்ஷன் எடுக்கணுமா, இது மாதிரி குற்றங்கள் நாட்டுல யாரும் செய்யலையான்னு கேக்குறாங்கன்னா அவ என்ன எங்க போய் சொல்றது? இதை
இல்ல சார், இது வந்து பிஜேபிக்கு வந்து இந்த செய்திங்கிறது புது செய்தி அல்ல. டிசம்பர் மாதமே அவர்களுக்கு பிஜேபி தெரியும்ன்றாங்க. தெரிஞ்ச பிறகு எப்படி கூட்டணி சேர்க்கிறாங்க? அது மட்டும் கூட்டணி சேர்த்து மட்டும் இல்ல, பிரதமரே வந்து அந்த சம்பந்தப்பட்ட அந்த நபருக்கு வந்து எப்படி பிரச்சாரம் பண்ண ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எப்படி பாக்குறீங்க
இந்த கேள்விதான் நம்ம கேட்கிறோம். இந்த கேள்வி நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. டி.கே. சிவகுமார் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கிறார் karnatka வில. அங்கே துணை முதலமைச்சருடைய ஆபீஸுக்கு இந்த பென்டிரைவ் போயிடுச்சு. எப்படி போச்சு? இதான கேள்வி. கொடுத்தது யார்? அதான் annamalai ஜிட்ட நான் கேட்கிறேன், annamalai ஜி கொஞ்சம் வாங்கிறேன்.
சார்?
இந்த ஹனி டிராப் மேட்டர் எல்லாம் வந்து
annamalai க்கு இதுக்கு என்ன சார் சம்பந்தம்? annamalai க்கு இதுக்கு என்ன சார் சம்பந்தம்?
என்னங்க நீங்க annamalai க்கு இதுக்கு என்ன சம்பந்தமா? அத்தனைக்கும் தாயகமே வந்து annamalai தானேங்க. ஹனி டிராப்பின் தாயகமே annamalai தான். நீங்க என்ன annamalai ஜி அவ்வளவு தூரம் நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டீங்க. இந்த விஷயத்துல அவரை மிஞ்சுறது யாரும் கிடையாதுங்க. அவர் தான் பிஹெச்டிங்க. அவரை பார்த்துட்டு modi யே 10 அடி தள்ளி நிக்கிறாரா இல்லையா? அமித்ஷாவே வந்து அவரை வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருக்கிறாரா இல்லையா? இதுதான் எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி மேல நிக்கிறான்னு அத்தனை ரகசியம் அவருக்கு annamalaiக்கு தெரியாம டி.கே. சிவகுமார் அவர்களிடம் ரேவண்ணாவுடைய டேப்பு போயிருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா கூட்டணி கட்சியில அவங்க தான் இருக்கிறாங்க. சரி, 6 மாசத்துக்கு முன்னாடியே வந்துட்டா இல்லையா? 6 மாசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும்ல, தெரிந்த நிலையில அவருக்கு எப்படி சீட்டு கொடுத்தீங்க? 1-2 வீடியோ வாங்க, 3000 வீடியோங்க, 3000 பெண்கள் வந்து நாசமாக்கப்பட்டிருக்காங்க. இந்த நாடு என்ன பாடுபடும்? அந்த பாலியல் ரீதியாக துன்படுத்தப்பட்ட அந்த பெண்களுடைய சாபம் சும்மா விடுமா உங்களுக்கு? அப்ப நாட்டுல சட்டத்தை நம்ம வந்து மாத்திரமா வேணாமா அந்த விஷயத்துல? இன்றைக்கு பிரதமர் சொல்லியிருக்கார், இன்றைக்கு நான் உயிரோடு இருக்கும் காலம் வரை இந்திய அரசியல் சட்டத்தை நான் மாற்ற மாட்டேன் இப்படி சவாலால் விட்டுட்டே தான் இருக்கிறார். காரணம், அந்த 28 சீட்டு கர்நாடகால 28 சீட்டுக்கு 20 சீட்டுக்கு மேல வாங்கிடும் நினைச்சலாம். இப்ப எல்லாம் தலைகீழ மாறி போய்விட்டது. உத்தரப்பிரதேசத்துல பிரதமர் வந்து என்ன பேசினாரு? இதே கேள்வி, இந்த மணிப்பூர் மேட்ரு, இந்த பாலியல் மேட்ரு எல்லாம் வரும்போது அவர் என்ன மாதிரி பேசினார்? இஸ்லாமியர்கள் வந்து அதிக பிள்ளை பத்துக்கிறாங்க, உங்க தாலியை அறுத்து கொண்டு கொடுப்பேன், இப்படி இல்லாம ஒரு பிரதமர் பேசுவாரு. இப்படி பேசக்கூடிய ஒரு பிரதமர் ஒரு இந்த மாதிரியான 3000 பெண்களை சீரழித்த ஒரு வக்கர புத்திக்காரனுக்காக நீ எப்படி பிரச்சாரம் பண்ண வந்த? அப்ப நீ தான் பாலியல் ஜல்சா கட்சி. பிஜேபி பத்தி நமக்கு நல்லா தெரியும், பாலியல் ஜல்சா கட்சி. மணிப்பூர்ல பட்டப்பகல்ல அவன் என்ன செஞ்சாங்க? அவங்க பெண்களை நடுத்தருவுல நிர்வாணமாக கொண்டு வந்தாங்க, அதை அசால்ட்டா விட்டாங்க. அது பக்கமே போய் திரும்பி பார்க்கல. ஏன்னா அவங்களுடைய இந்த வர்ணாசிரமா சனாதன கோட்பாடின் அடிப்படையில் அவங்க ரத்தத்துல ஊர்னது. பிஜேபியோட கூட்டணி வைக்கவங்க கூட இப்படிதான் இருப்பாங்களா? வீட்டு பிஜேபியோட வந்து பொலிட்டிக்கல், அதாவது அரசியல் ரீதியான உறவு வைத்தா கூட அவங்களுடைய புத்திகள் மாறி விடுமோங்கிற அளவுக்கு மக்கள் பேச வர்றாங்களா இல்லையா? இன்றைக்கு ஜாட்டு சமூகம் எதிர்த்து நிக்குது. ஏன் எதிர்த்து நிக்குது? பெண்களுக்கு இதான அடக்குமுறைக்கா எதிர்த்து நிக்கிறாங்க. இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்துல ஃபர்ஸ்ட் பேஸ் 8 சீட்டை ஜாட்டு சமூகம் அத்தனை என்ன செஞ்சிருக்காங்க? பிஜேபிக்கு எதிராக வாக்களிச்சாங்க. ஏன் வாக்களிச்சாங்க? பெண்கள் இந்த மணிப்பூர் கொடுமை, இந்த ஜாட்டு இன மக்களுக்கு எதிராக இவங்க பண்ண வேலைகளுக்கு எதிராக தான் பெண்கள் வாக்களிச்சிருக்காங்க. ரெண்டாவது பேஸ்ல 8 தொகுதி, அதுவும் ஜாட்டு இன மக்கள் தான் பெரும்பான்மையாக வந்து பிஜேபிக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். இந்த 7ஆம் தேதி அடுத்த மூணாவது பேஸ்ல வந்து 10 தொகுதி, அதுல யாதவர்களும் இஸ்லாமியர்களும் பெரும்பான்மையாக வந்து வாக்களிக்க இருக்கிறார்கள். பார்த்தா உத்தரப்பிரதேசமே கலகலத்து போய்விட்டது. காரணம் என்ன? யோகி ஆதித்யநாத்துடைய பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள், பெண்களுக்கு எதிரான அக்கிரமங்கள், வன்புணர்வுகள், எத்தனை விஷயங்கள், ஆசிஃபெல்லாம் எடுத்துக்கிட்ட எவ்வளவு விஷயங்கள்ங்க, அவ்வளவு ரேப், அவ்வளவு பேரு பெண்களுக்கு எதிராக நடு ரோட்ல விட்டு தலித் பெண்களை வந்து சாட்டால் அடித்து எவ்வளவு வந்து ஆணவ கொலைகள். இதற்குத்தான் உத்தரப்பிரதேசம் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. அதே விஷயத்த இந்த இன்னைக்கு கர்நாடகால இவர் செய்தார் என்று சொன்னால், இவங்க வந்து வடக்க மட்டுமில்ல தெற்க எங்க போனாலும் முட்டு சந்தில் modi முக்கி சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார். 2024 modi க்கு அடிக்கு மேல அடிக்கு மேல அடிக்கு மேல அடி விழுது. Electronic voting machine, BVM machine அவங்க ஹேக் பண்ணாம 150 சீட் கூட வர முடியாது.
அப்ப இல்ல, இறுதி என்ன சொல்ல வரீங்க?
அதாவது இன்றைக்கு ஹாசன் தொகுதியில தான் அவர் நிற்கிறார். அதில் இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் கமிஷனர் அலுவலகத்துல வழக்கு பதிவு பண்ணப்பட்டு விட்டது. 4 பிரிவின் கீழ் வந்து ரேவண்ணா மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இது ஜஸ்ட் லைக் தட்னு போற போக்குல இருக்கக்கூடாது. இது நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றம் சூமோட்டாக தலையிடணும். ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. 3000 வீடியோ என்று சொன்னால் எத்தனை ஆயிரம் பெண்கள் வீடியோல உள்ளது இவ்வளவு, வீடியோல இல்லாத எத்தனையோ தெரியவில்லை. இன்னும் சொல்ல போனா கர்ம கூட ஒண்ணு சொல்லட்டா, தேவகவுடா அதாவது ரேவண்ணாவுடைய ஒய்ஃப், அதாவது தாய், தன் தாய் வழி சொந்தக்காரருடைய பிள்ளை கை வச்சிருக்காரு. தன்னுடைய சின்னம்மா, சித்தின்னு சொல்லுவாங்கல்ல, பெரியம்மா சின்னம்மாவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவரும் ஒன் ஆஃப் the complaint, இவரை கொண்டு உள்ள போடுங்க அப்படின்னு. அப்ப இவ்வளவுக்குள்ள வக்கரப்படுத்தி கொண்டவனுக்கு வந்து தேர்தல் கமிஷன் உண்மையிலேயே வந்து இந்திய தேர்தல் ஆணையம் சரியான முறையில சட்ட ரீதியான முறையில் செயல்படுவதானால் இந்த ரேவண்ணாவை தூக்கி தகுதி நீக்கம் பண்ணிவிட்டு அல்லது அந்த தொகுதியில எலெக்ஷனை ஸ்டாப் பண்ணுங்க. எல்லா விஷயத்துக்கும் சந்திர சூட்டு தான் மூக்க நுழைக்கணுமா? உச்ச நீதிமன்ற நீதிபதி மூக்க நுழைக்கணுமா? அப்ப இது என்ன பண்ண வேண்டும்? சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கல்ல, இதை குற்றத்தை ஒத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட மதசார்பு ஜனதா கட்சியை வந்து என்ன செஞ்சிருக்கு, அவங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. தேர்தலுடைய சீட்டை கேன்சல் பண்ணுங்க, எல்லாம் முடிஞ்ச பிறகு அடுத்த பேஸ்ல பண்ணி அந்த தேர்தல் நடத்தி கொள்ளலாம். இப்படிப்பட்ட துணிச்சலான முடிவை எடுக்க வேண்டும். ஒன்று, அவர் மீது குற்ற வழக்கு பதிந்து இந்திய தேசிய மகளிர் ஆணையம் எந்த அடிப்படையில வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்களோ பாதிக்கப்பட்ட பெண்களுடைய விசாரணை நடத்தி அவரை சட்டப்படி தண்டிக்க வேண்டும். இனி இது போன்ற நிகழ்வுகள் இந்திய நாட்டில் நடக்காம இருக்குன்னு சொன்னா எவ்வளவு பெரிய குடும்பத்தில் உள்ளதாலும் சரி, முன்னாள் பிரதமர் தேவகவுடாவுடைய பேரனாக இருந்தாலும் சரி, நாங்க சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்வதுதான் அது பெண்களுக்கான உரிய பாதுகாப்பா இருக்கும். அது மத்திய அரசு, ஒன்றிய அரசு, பாஜக கையில் இருக்கும் வரை அது நடக்காது நமக்கு தெரியும். அதான் நம்ம என்ன சொல்றோம், காவல்துறை, நீதிமன்றம், தேர்தல் ஆணையத்தை தலையிடணும்னு சொல்றோம். இல்லை என்று சொன்னால் இந்தியா கூட்டணி ஆட்சி வந்த பிறகு அவனை தூக்கு கயிறுல தூக்கி நம்ம ஏற்ற வேண்டி இருக்கும். ஏனென்றால் இந்த வீடியோவை வைத்துதான் தேவகவுடா, குமாரசாமி, மதசார்பற்ற ஜனதாதளுடைய தலைவர்கள் மிரட்டப்பட்டு அவர்களை வந்து கூட்டணியில நீங்க சேரணும், எங்களுடைய கூட்டணியில நீங்க இருக்கணும்.
ஓ, என்ன சொல்றீங்க?
இங்க ஆமாங்க, தமிழ்நாட்டுல எப்படி பாஜக அரசியல் அனாதையாக வந்து அதிமுக திமுக தூக்கி வெளியே தூக்கி போட்டு, அதாவது அதிமுக வெளியே போட்டு தனியா நின்றாங்களோ, அதை விட மோசமான முட்டுச்சந்தில நிற்க வேண்டிய இடத்துல முட்டு கொடுத்த யாரு? தேவகவுடா. தன் பேரனுடைய வீடியோ வச்சு தேவகவுடா மிரட்டப்பட்டாரா? குமாரசாமி மிரட்டப்பட்டாரா? மதசார்பற்ற ஜனதாதளுடைய தலைவர்கள் மிரட்டப்பட்டார்களா? பதில் சொல்லுங்க. இப்படி கேட்கிறாங்களா இல்லையா? அந்த செய்தி வெளியே வந்திருக்கா இல்லையா? இந்த வீடியோவை வைத்துதான் உங்களுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்திருக்குது, உங்களை மிரட்டி இருக்கிறாங்க, உங்கள்கிட்ட பேரம் பேசியிருக்காங்க, உங்களோட அழுத்தம் கொடுத்திருக்காங்க, சொல்றாங்களா இல்லையா? அப்ப இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் சம்பந்தப்பட்ட தேவகவுடா அந்த கட்சியினருக்கு இருக்கிறது. எனவே மக்கள் இதை தெளிவா புரிஞ்சிருக்காங்க. நான் கர்நாடகால பெங்களூர்ல என்னுடைய நண்பர்களுக்கு போன் செய்யறேன். இங்க பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. டி.கே. சிவகுமார் அவர்களும் அந்த காங்கிரஸ் உடைய காரியகர்த்தார்கள் அருமையான வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ விவகாரம் மட்டுமில்லை, இது வெளி வராட்டாலும் கூட பிஜேபி இங்கே மண்ணை கவுவது வந்து நிச்சயம். பழைய மாதிரி 2019 2014 மாதிரி அங்க நிலைமை இல்லை என்பதை வந்து தகவலாக சொல்லியிருக்கிறார்கள். கூடுதல் தகவலாக இது இன்னைக்கு அஸ்ஸாம்ல, பீகார்ல, உத்தரப்பிரதேசத்துல, நம்முடைய குஜராத்ல 4 மாநிலத்திலையும் இந்த வீடியோ விவகாரம் வந்து வாட்ஸ்அப் தளங்கள்ல பகிரப்பட்டு அங்க பாஜகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி உள்ளாகி இருக்குது.
Okay okay okay. இது ஒரு என்ன சொல்றது, ஒரு அசாதாரணமான சூழ்நிலை. பெண்களுக்காக தொடர்ந்து உலகம் முழுக்க வன்கொடுமை நடந்தாலும் குறிப்பாக இந்தியாவில் பெண்களை தெய்வம் என்று போற்றப்படுவது கலாச்சாரம் என்று சொல்லக்கூடிய இந்தியாவில் தான் அதிகமாக இருக்கிறது என்று புள்ளிவிவரங்கள் தெரிவிக்கின்றன. கர்நாடகாவில் ஒரு வாட்டி 3000 வீடியோங்கிறது நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இதுக்குரிய தடை நடவடிக்கை என்ன ஒரு அரசியல் காரணங்கள் இருந்தாலும் உரிய சட்ட நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புகிறோம். அப்படியே மக்கள் பார்வை விட்டுவிடுகிறேன். இந்த விவாதத்தில் அரக்கலத்தை நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.